குருப்யோ நமக. நம்மளுடைய குருவான சத்குரு ஸ்ரீ தாசானந்தருடைய குருவான பகவான் நித்யானந்தர் பற்றின ஒரு லீலையை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மங்களூர்லேருந்து 18 மைல் தூரத்தில் முல்கிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அங்கே வெங்கட்ராவ் அப்படிங்கிற ஒரு பணக்காரர் வாழ்ந்துட்டு வர்றார். அவருடைய மகள் வீட்டு பேரனுக்கு ஒரு 2 வயசாகுது. அந்த குழந்தை கடுமையான சீதபேதியினால் பாதிக்கப்பட்டிருக்கான். எல்லா மருத்துவர்களும் வந்து பார்த்து எல்லா மருந்துகளும் வந்து கொடுத்து அந்த குழந்தை சரியாகவே இல்லை. மரணம் அடைகிற ஒரு சூழ்நிலையில் அந்த குழந்தை இருக்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் கவலையோடையும் கனத்த இதயத்தோடையும் அவர் வந்து ராவ் வந்து அன்னைக்கு ராத்திரி படுக்க போகிறாரு. படுக்கிறதுக்கு முன்னாடி நினைக்கிறாரு, மங்களூருக்கு பகவான் நித்யானந்தர் வந்திருக்காரு, நம்ம இந்த குழந்தைய கொண்டு போய் அவர்கிட்ட கொண்டு போய் காமிச்சோம்னா கண்டிப்பாக அந்த குழந்தை சரியாயிடுவானே அப்படின்னு நினச்சிட்டே படுக்க போகிறார். காலையில் எழுந்து கதவை திறந்து பார்த்தா திண்ணையில் பகவான் நித்யானந்தர் உட்காந்துட்ருக்காரு. இது கனவா நினவா அப்படின்னு புரியாமல் இவர் யோசிச்சுட்டு இருக்கும்போது இது உண்மைதான் புரிஞ்சோன்னே உடனே வந்து ஓடி போய் அந்த குழந்தைய எடுத்துகிட்டு வந்து அவருடைய பாதத்தில் போடுறாரு. பகவான் நித்யானந்தரும் அந்த குழந்தைய பார்த்துட்டு மெல்ல தன் கையால் அமுக்கி தடவி விடுறார். ராவுடைய மனைவியும் அவருடைய மகளும் ஆவலோடையும் நம்பிக்கையோடையும் வந்து காத்துட்ருக்காங்க, கண்டிப்பாக வந்து குருநாதர் குழந்தைய சரி பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த குழந்தையோட உடம்புலேருந்து ஒரு நாற்றத்துடன் கூடிய ஒரு மலம் வந்து வெளியேறுது. உடனே வந்து பகவானுடைய உடம்பு ஃபுல்லாக சிறுநீரும் மலமுமா இருக்கா. உடனே இவர் ஓடி போய் ஒரு வாளி தண்ணி எடுத்துகிட்டு வந்து குருதேவர் மேலே ஊற்றி அவரை குளிப்பாட்டி சுத்தம் செய்கிறார். அடுத்தது குருதேவர் என்ன செய்கிறாருன்னா, ராவை பார்த்து ஒரு அன்னதானத்துக்கு நீங்கள் வந்து ஏற்பாடு பண்ணு அப்படின்னு சொன்னோடனே உடனே வந்து ராவ் வீட்டில் பெரிய விருந்துக்கு வந்து ஏற்பாடு பண்ணி இந்த முல்கி ஃபுல்லாக வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அனௌன்ஸ் பண்ணோன்னா ஆயிரக்கணக்கில் மக்கள் வந்து கூடிடுறாங்க. இப்போ வந்து இவருக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது, இத்தனை பேருக்கும் இந்த உணவு பத்துமா அப்படின்னு சொல்லி இவங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான மக்கள் வந்துடுறாங்க, இந்த உணவு வந்து எல்லாருக்கும் பத்துமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஏற்படுது. உடனே குருதேவர்கிட்ட போய் சொன்னோடனே குருதேவர் உள்ள கிச்சனில் போய் பார்த்துட்டு எல்லா உணவு பதார்த்தங்களையும் கரண்டியால் எடுத்து கிளறிட்டு, இந்த உணவு தாராளமாக எல்லாருக்கும் போதும், நீ கவலைப்படாமல் எல்லாரையும் சாப்பிட சொல்லு அப்படின்னு சொல்கிறார். அவர் சொன்ன மாதிரியே அன்னதானமும் ரொம்ப சிறப்பாக நடக்குது. அதுக்கப்புறம் வந்து போதுமான அளவு அன்னதானம் செஞ்சு கூட உணவு மீதியே இருக்குது. இப்போ வந்து இந்த குழந்தைக்கு வந்து உடம்பும் வந்து சரியாயிடுது, ஆரோக்கிய நிலைக்கு திரும்பிடுறாங்க. அந்த குழந்தையோட பேர் ராமேஷ் ராவ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையோட பேர். அந்த குழந்தை வந்து வளர்ந்து பகவானுடைய தீவிர பக்தராக பின்னாடி மாறுறாரு. அவர் வந்து ஓரியண்டல் இன்சூரன்ஸ் கம்பெனியில் ஒரு மேனேஜராக ஒரு போஸ்டிங்கில் இருக்கார். 1961 ஆகஸ்ட் மாதம் பகவான் நித்யானந்தர் சமாதி அடைகிற அதே நேரத்தில் இவர் ராமேஷ் ராவுக்கு அவர் இருந்த இடத்துலையே வந்து நிழல் படமாக வந்து காட்சி கொடுக்குறாரு. என்னென்னு புரியலையே, பகவானுடைய வந்து இந்த தோற்றம் நமக்கு தெரியுதே அப்படின்னு பார்க்கும்போது தான் பகவான் சித்தி அடைந்தாருங்கிற அந்த விஷயம் வந்து பின்னாடி அவருக்கு தெரிய வருது. ஓம் ஸ்ரீ குருப்யோ நம.
திருச்சிற்றம்பலம். இட்டார் அறிந்திலர், ஏற்றவர் கண்டிலர், தட்டான் அறிந்தும் ஒருவருக்கு உரைத்திலன், பட்டாங்கு சொல்லும் பரமனும் அங்குளன், கெட்டேன் இம்மாயையின் கீழ்மை எவ்வாறே. தாயின் வயிற்றில் உயிராகிய விதையை விதைப்பவர் தந்தை, அந்த வித்தை ஏற்றுக்கொள்பவர் விளைநிலமாகிய தாய்.